அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த காணொலி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு நம்ம அலைவுகள், ஆங்கிலத்தில் Oscillations அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, 5000 Hz அதிர்வெண் உடைய ஒலி காற்றில் இயங்கி நீர்ப்பரப்பை தாக்குகிறது. காற்றில் பயணம் செய்து அப்புறம் நீருக்குள்ள போகுது. காற்றில் நீர் மற்றும் காற்றில் அலை நீளங்களின் தகவு அல்லது விகிதம், அலை நீளங்களின் விகிதம் எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? நான்கு ஆப்ஷன்ஸ்: 4.30, 0.23, 5.30, 1.23 என்று நான்கு தெரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு சொன்னா, ஒலியினுடைய சவுண்டினுடைய திசை வேகம் v is equal to f into lambda. இதுல vங்கிறது என்ன சார்? ஒலியின் திசை வேகம். Fங்கிறது ஃப்ரீக்குவென்சி, அதிர்வு எண். லாம்டாங்கிறது அலை நீளம். அப்ப நம்ம இதை நம்ம நீருக்கும் அந்த காற்றுக்கும் தனித்தனியாக எழுதணும்னு சொன்னா வி நீர் is equal to F into lambda நீர். அதே மாதிரி வி காற்று is equal to F into lambda காற்று. சார், F நீர் F காற்று வராது இல்லையா? ஏன்னா ஒரு ஒலி அலையினுடைய அதிர்வு எண் என்பது ஊடகத்தை சார்ந்தது அல்ல. அது எந்த ஊடகத்தில் தண்ணீரோ காற்றோ ஏதோ ஒரு கேஸோ ஈவன் சாலிடோ மெட்டலுடைய கூட போனாலும் கூட அதனுடைய அதிர்வு எண் மாறுவதில்லை. அது 5000 Hz அவ்வளோதான் கொடுத்தாச்சு. ஆனா எது மாறும்? திசை வேகம் மாறும். அதே மாதிரி லாம்டா அலை நீளம், அலை நீளம் மாறுகிறதுனால திசை நீளம் திசை வேகம் மாறிடும். ஓகே, அப்போ வி நீர் டிவைடட் பை we காற்று is equal to F into lambda நீர் டிவைடட் பை F into lambda காற்று. இப்போ F ரெண்டையுமே அடிச்சிடலாம். நமக்கு என்ன சார் கேட்க சொல்லியிருக்காங்க? நீர் மற்றும் காற்றில் அலை நீளங்களின் தகவு எவ்வளவு தான் போட்டிருக்காங்க, அல்லது விகிதம் எவ்வளவு அப்படி கேட்டிருக்காங்க. விகிதம்னாலும் தகவுனாலும் ஒன்றுதான். சரி, அப்ப எஃப் சேமா தான் இருக்கும், 5000 மாறாதுன்னு சொல்லிட்டு அதனால எஃப் எஃப் அடிச்சிடலாம். அப்போ வி நீர் பை we காற்று is equal to lambda நீர் பை லாம்டா காற்று. நம்ம லாம்டா நீர் பை லாம்டா காற்று கண்டுபிடிக்கணும். ஆனா வி நீர் பை we காற்று தெரிஞ்சிருந்தா அதுதான் இதுவும் சொல்லிடலாம். அது தெரியுமா சார்? நம்ம புத்தகத்துல கொடுத்திருந்ததை ஞாபகம் வச்சிருந்தா தான் இந்த கணக்கை போட முடியும், இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ we நீரில் ஒலியின் திசை வேகம் is equal to 1493 metre per second. காற்றில் ஒலியின் திசை வேகம் is equal to 343 metre per second. அப்போ லாம்டா நீர் பை லாம்டா காற்று is equal to 1493 divided by 343 is equal to 4.3. நமக்கு கொடுக்கப்பட்ட நான்கு விடைகளில் 4.3 என்பது சரியான விடை.
எப்படி சார் 1493 டிவைடட் பை 343 வகுக்க முடியுமா? வகுக்க முடியாதுதான். ஓரளவுக்கு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இதை 343 இருக்கு இல்லையா, அது ஒரு 350ன்னு வைத்துக்கொள்வோம். இதை 4ன்னு கூட வச்சுக்கொள்வோம். 4 இன்ட்டு 350 எவ்வளோ வரும்? 3 12 1200, 4 2 200, 4 இன்ட்டு 50 200. அப்போ மொத்தம் 1493 கொஞ்சம் தான். அதோட கொஞ்சம் 1500 கொஞ்சம் கம்மியாக அங்கே இருக்குது. 1400 கொஞ்சம் கூட. ஒருவேளை நீ 5 சரியா இருக்குமா சார்? பெருக்கி பாருங்க. 5 இன்ட்டு 340 எவ்வளோ? 5 3 15, 1500. அப்புறம் ஒரு 5 4 20, 40 4 200. ஸோ 1700 அப்படி போயிடும் இல்லையா? அப்போ 1500 கம்மியாக இருக்கிறதுனால 4.3 தான் சேர்க்க முடியும். அஃப்கோர்ஸ் இது ரெண்டும் கிட்டத்தட்ட பக்கத்துலேயே வரல, அதை விட்டுடலாம். சரியா? அப்போ 4 இது ஓரளவுக்கு வருது. அப்போ ஓரளவுக்கு இந்த இதால் வகுத்தா இந்த வழி தான் வரும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு இருக்கணும். அப்படி கொஞ்சம் இதுதான் கரெக்டாக இருக்குமா? டக்குன்னு பெருக்கி பார்த்துருங்க. இது ரெண்டையும் பெருக்கி பார்த்தா 1500 பக்கம் வருதான்ற பார்த்துட வேண்டியது. ஓகே அந்த சார். ஸோ அப்போ இந்த கேள்வியில் வந்து 4.3 அப்படிங்கிற முதல் விடை வந்து சரியான விடை அப்படின்னு நம்ம பார்த்துருக்கிறோம். நம்முடைய அடுத்த காணொலியில இதே ஆசிலேஷன்ஸ், அதாவது அலைவுகள் அப்படிங்கிற பாடத்துல வேறு ஒரு கேள்வி வந்து நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.